எவருடைய புள்ளியும் எங்களுக்கு தேவையில்லை. நான் ஒரு தவறு செய்து விட்டேனா விமர்சனத்தை அணுகுங்க, கேளுங்க. ஆனால் வாழுகின்ற நேரத்தில் நன்மை செய்திருக்கிறீர்கள், தொழுதிருக்கிறீர்கள், வணங்கி இருக்கிறீர்கள், இந்த மாதிரி விஷயங்களில் எவருடைய புள்ளியையும் எவருடைய பாராட்டையும் எவருடைய கருத்தை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிட்டு போங்க. அதை பற்றி தவறான கருத்து வந்தாலும் சரி, நல்ல விஷயம் ஒன்று செய்றீங்க, தவறான கருத்து ஒன்று வருகிறது, அதை பற்றி நீங்க அலட்டிக் கொள்ளவே வேண்டாம். இறைவன் உங்களோடு இருக்கிறான். இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், இறைவன் முஹ்சினீன்களோடு இருக்கிறான், நலவு செய்கின்றவர்களோடு இருக்கிறான். இறைவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறான். இன்னல்லாஹ லா யுதியு அஜ்ரல் முஹ்சினீன், நலவு செய்தவர்களுடைய நன்மை இறைவன் ஒரு காலம் என்ன செய்வதில்லை, வீணாக்குவதில்லை. அஃபனஜஅலுல் முஜ்ரிமீன கல் முஸ்லிமீன், அஃபனஜஅலுல் முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன், முஸ்லிம்களை நாங்கள் குற்றவாளிகளை போன்று ஆக்கி விடுவோமா, என்ன தீர்ப்பு சொல்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு நாளும் இறைவன் என்ன செய்ய மாட்டான், நல்லது எது கெட்டது எது இந்த உலகத்தில் அடையாளப்படுத்தும் வரைக்கும் உங்களை மரணிக்க செய்ய மாட்டான். இறைவனது கையில் அதை விட்டுவிட்டு குடும்பங்களுக்கு செலவழியுங்க, உறவுகளுக்கு செலவழியுங்கள். அவர்களிடத்திலிருந்து ஒன்றை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எதிர்பார்க்க வேண்டாம். இந்த இஹ்லாஸான வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள், விமர்சனங்கள் வரும், அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் முறையிடுவீர்கள். இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ், எனது கவலைகளையும் என் உள்ள கிடக்கைகளையும் நான் இறைவனிடத்தில் என்ன செய்கிறேன், முறையிடுகிறேன், உங்கள்கிட்ட நான் சொல்லவில்லை என்று யஅக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தை என்ன செய்யும், வரும். அதற்கு தான் குர்ஆன் சொல்லுது, ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா, அழகான பொறுமையாக பொறுப்பீராக. அழகான பொறுமைனா என்ன? சபரும் பிலா ஷக்வா, முறைப்பாடு இல்லாத பொறுமை. நிறைய பேர் எங்களை பொறுக்கிறாங்க, அங்கலாச்சி அங்கலாச்சி தான் பொறுக்கிறாங்க. அவன்கிட்ட சொல்லி இவன்கிட்ட சொல்லி என்றாலும் பொறுமையாக இருக்கிறேன், பாரு அப்படி நடந்துட்டான் என்றாலும் பொறுமையாக இருக்கிறேன். என்னது அவன்கிட்ட இன்னும் எல்லார்ட்டையும் சொல்லித்தான் பொறுமையாக இருக்கிறது. சபரும் பிலா ஷக்வா தான் ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா, முறைப்பாடு இல்லாத பொறுமை. இந்த பொறுமை எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் சுஜூதில் இறைவனிடத்தில் அழுவோம், துஆக்களில் இறைவனிடத்தில் அழுவோம். காரணம், ஒரு இடத்துல வச்சிட்டீங்கன்னா இன்னொரு இடத்துல வைக்க மனசு வராது. வைக்கலைன்னா இறைவன்ட்ட மாத்திரம் என்ன செய்வீர்கள், உங்கள் பாரங்களை நீங்கள் இறக்கி வைப்பீர்கள். இஹ்லாஸில் அப்படி ஒரு அற்புதமான ஒரு கூலி என்ன செய்கிறது இருக்கிறது. இன்பத்தை காணுவதற்கான பயணத்தின் முதல் படி அதுதான் சகோதரர்களே. இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அடிப்படையில் உங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.